நம்ம ஏல நகைகளை மீட்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகப்படியான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
இப்போ இந்த தேர்தல் இப்போ ஒரு ரெண்டு நாளாக வந்து
ம்.
vijay சம்பந்தமாக தான் நிறையா vijay Edappadi பிரச்சனை எல்லாம் போய்கிட்டே இருக்குது.
போயிட்டு இருக்கு. இந்த vijay பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராகத்தான் அவர் வந்து பேசினாரு, திராவிடத்தை ரொம்ப தாக்கி பேசினாரு அப்படிங்கிற மாதிரியான பாதிப்பு வந்து திமுகவுக்கு தான் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல, ஆனா நீங்க வேற ஒரு லைன் எடுத்து எழுதியிருந்தீங்க.
ம் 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 ம்
எடப்பாடிக்கு வந்து நெருக்கடி கொடுத்த vijay அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கிறீங்க.
ம் ம்
அது என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அதை சொல்றீங்க?
இல்லை, என்னோட என்னோட பாயிண்ட் என்னன்னா, maanadu நடந்துட்டு இருக்கிறப்பவே நான் FaceBookல ஒரு பதிவு போட்டிருந்தேன், ட்விட்டர்லையும் போட்டிருந்தேன்.
ம். ம்.
அதை vijay வந்து ரெண்டாவது இடத்துக்கு தான் முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லி vijay பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலையும் vijay அரசியல் ரீதியாக சொல்றேன், நான் நடிகராக vijay ஃபாலோ ஃபாலோ பண்ணலாம் கிடையாது.
ம். ம். ம்.
அரசியல் மூவ்மெண்ட்ல எனக்கு ஓரளவுக்கு ஒரு இருபது வருஷமா நமக்கு தெரியும்.
சரி. ம்.
இன்னைக்கு நேரத்துலாம் இல்லை, இருபது வருஷமாவே விஜயோட அரசியல் மூவ்மெண்ட் நமக்கு தெரியும்.
ம்.
என்ன எப்படி அரசியல் பண்றாரு, விஜய்க்காக வேலை செஞ்சவங்க யார் யாரு அப்படின்லாம் நமக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அது தெரிஞ்சது அடிப்படையில அவர் எப்பயுமே வந்து எப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்றது, நடிகருங்கிற இடத்துல இருந்து தான் இருக்கிறாரு.
ம்.
அவர் ஒன்றும் சமூக நோக்கத்தோடலாம் சமூக பார்வையோ சமூக பற்றோடையெல்லாம் வரதெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
எப்பயுமே ஒரு ஒரு தலைவருக்கு ஒரு நடிகருக்கு இருக்கிற அந்த கூட்டங்கள் தான் இந்த கூட்டங்கள்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் vijay பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக நோக்கத்தோட போறாருன்னா சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா சமீபத்தில் வந்து இந்த டென்த்து டுவெல்த்துக்கெல்லாம் பரிசு கொடுத்தாருல்ல, அந்த பரிசு கொடுத்தது கூட தேர்தலை மனசுல வச்சுதான்.
<clears throat> ஆமா.
ஏன்னா அவர் தேர்தலுக்கு போக போறாருங்கிறத அவங்களாம் ஏஜ் ஆயிரும், அவங்களாம் ஓட்டாயிருவாங்க.
ஓஹோ!
ஒரு தொண்ணூறு லட்சம் பேர் இப்போ வந்து பதிவு பண்ணியிருக்கிறதா ஒரு அவங்களே ரெக்கார்டு வச்சிருக்காங்க, ஆத்தரைஸ்டா வச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த ரெக்கார்டெல்லாம் அவங்க ப்ளே பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஆனா vijay பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த maanadu நடக்கிறதுக்கு முன்னாடியே எடப்பாடி சைட்ல இருந்து ஒரு சைடு பேச்சு போய் பேசியிருக்கிறாங்க.
ம்.
அவங்க பேச்சுவார்த்தை ஒரு சின்னதாக ஒரு ஒரு லைன் எடுத்திருக்கிறாங்க.
பேச்சுவார்த்தை. ம். சரி.
சரி, எடப்பாடி ஏன் அந்த லைன் எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
அவருக்கு என்ன பிரச்சனை? டிடி விஜயநகரம், சசிகலா, இங்கிட்டு வந்து ops, சசி, இப்படிலாம் ஒரு பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
சரி, இந்த பிரச்சனைக்கு முன்னாடி நான் விஜயோட பழைய கதை உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அது புரியுது. ஏன்னா vijay வந்து எந்த காலத்திலையும் திமுகவோட லைன் போனதே கிடையாது.
சொல்லுங்க. ம். ஓஹோ! ம்.
admk லேண்டு தான் லைன் தான் எடுத்துருக்கிறாங்க அவங்க எப்பயுமே. இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே சொல்றாங்க, எப்ப அரசியலுக்கு போகணும்னு ஒரு பிளான் பண்றாரோ அப்பவே வந்து ஏடிஎம்கேவோட லைன் தான் அவரோட லைன்.
admk ஆதரவு நிலைப்பாடு தான். சரி. ம். ம்.
அது சந்திரசேகரா இருக்கட்டும்.
ஓஹோ!
ஆனா சந்திரசேகர் வந்து உதயசூரியன், கலைஞர்லாம் ரொம்ப நிறைய பேசுவார் அவரு.
ம். சரிங்க.
ஆனா நெருக்கடியோட சூழல் வந்து எப்படி ஆகுதுன்னா ஏடிஎம்கேக்கு தான் அவங்க போறாங்க. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சசிகலா சீட்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிச்சு, மூணு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிச்சு, தேர்தல் நில்லுங்கன்னு சொல்லிச்சு.
ஓஹோ!
இவங்க சந்திரசேகர் இவங்க பேசுறப்பெல்லாம் வந்து இல்லை, நாங்கள் வந்து பதினெட்டு மாவட்டத்தில் நாங்கள் பெரிய தலைவர்களோட ஆட்கள், நீங்கள் எப்படி எங்களுக்கு வந்து மூணு சீட்டு கொடுக்குறீங்க, அதெல்லாம் சரியா வராது அப்படின்னு சொல்லிச்சு.
ம். ம்.
அவங்க சசிகலா சொல்லுது, admk எந்த காலத்துலையும் வந்து ரசிகர் மன்றங்களுக்கெல்லாம் நாங்கள் சீட்டு கொடுத்ததெல்லாம் இல்லை அப்படின்னு அவங்க அவங்க ஸ்டாண்டில் அவங்க உறுதியாக நிற்கிறாங்க.
சரி. இப்ப நீங்க சொல்றது கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி ரசிகர் மன்றமா இருக்கும் பொழுதே சி
இளைஞர் இயக்கமாக இருக்கிறப்பவே சொல்கிறேன் நான், அப்பவே சொல்கிறேன்.
ஓஹோ! ம், ம்.
அப்போல்லாம் அப்போவே வந்து விஜய்க்கு வந்து பெண்கள் உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்கலாம் போஸ்டர் அடித்து மன்றமே ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்.
பெண்களுக்கு மன்றம்லாம் அப்போ ஆரம்பிச்சாங்க. அப்போ நான் அந்த காலகட்டத்திலே சொல்கிறேன் நான்.
சரிங்க, சரிங்க. சரி.
அப்போ மூணு சீட்டு கேட்டு அப்போ மூணு சீட்டு தரேன் அவங்க சொல்லி, இவங்க நாங்கள் பதினெட்டு பேர் இருக்கோம்னு சொல்லி, அப்புறம் கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து இல்லை நாங்கள் மட்டும் நிலைப்பாடு கொடுக்குறோம்னு சொல்லி, அப்புறம் அப்போ ஜெயலலிதா அவங்கள வந்து vijay அவங்க அப்பா முக்கியமான ஆட்கள்லாம் போய் சந்திச்சாங்க.
ம். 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 ம்.
நேராக சந்திச்சு ஆதரவு தெரிவித்தாங்க.
சரிங்க.
எப்போ ஏடிஎம்கே ஆதரவே தெரிவித்தாங்க.
ச ஓகே. ம்.
அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமேல என்ன ஆயிடுச்சு, திடீர்னு வந்து அந்த கஜா புயல் நினைக்கிறேன், புயல் பிரச்சனை வந்தப்ப இவர் போய் எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறாரு.
ம்.
பார்த்துட்டு வந்தப்ப இந்த கவர்மெண்ட் வெற்றி பெறதுக்கு நாங்களும் அணில் மாதிரி உதவும், அதனால தான் அணில் அணில்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னது தான்.
அனில். ஆ சரிங்க. ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க ஜெயலலிதா அவங்க வந்து கொஞ்சம் கடுமையாக கோபமாயிட்டாங்க. இது என்ன இவங்களுக்கு இவ்வளோ உதவி, அவங்க அப்பாவுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தோம், அவங்க அம்மாவுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தோம், ஒரு இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு கொஞ்சம் கோபமாகி தான் ஒரு அந்த தலைவா பிரச்சனை அதுக்கப்புறம் அப்போ தான் வருது அது.
ம். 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 ம்.
அப்போ அப்படியே அமைதியாக அமைதியானதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாகிட்டாங்க.
சரிங்க. ம்.
அந்த இஷ்யூக்கு அப்புறம் பையனை காப்பாற்றுறதுக்கு அப்பா நிறைய ட்ரை பண்ணுறப்ப தான் அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு, தொடர்பு இல்லாமல்.
ஓஹோ! இப் இப்ப வரைக்குமே அந்த பிரச்சனை இருக்குதானே? இல்ல உங்க கட்சி தொடங்குனதுக்கு அப்புறம் சுமூகமாயிடுச்சா?
இல்லை, நீங்கள் இந்த எட எடப்பாடி ஏன் இவங்களுக்கு நெருக்கமாகறாங்கன்னா, விஜயோட அப்பா வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம். ம்.
அந்த கட்சியை முடக்கிறதுக்கு, அந்த கட்சியை தலைவராக போடுறவங்களுக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு, அது நடக்கவே கூடாதுங்கிறதுக்காக எடப்பாடி போலீஸ் கவர்மெண்ட் அப்போ புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் கூட ஒருத்தர் வெங்கட், ஒரு ஆடிட்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, வெங்கட வெங்கடேஷ் வெங்கடேஷ் நினைக்கிறாரு.
சரிங்க. சரிங்க.
இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து எடப்பாடி கவர்மெண்ட்ல பேசி அந்த கட்சியை செயல்பட விடாமே ஆரம்பத்திலே க்ளோஸ் பண்ணுறாங்க.
செயல்பாட்டுக்கு வரவிடாத ம் முடக்கிர்றாங்க. ம்.
ஏன்னா இவங்க வந்து vijay vijay வந்து பெருசாக அறுவடை பண்ணணும்னு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, விஜய்க்கு பின்னாடி இருக்கிறவங்க.
ஓகே, ஓகே. ம்.
அப்போ விஜயோட அப்பாவோட அப்பாவுக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள்னா பதினெட்டு பேர்த்துக்கு மேலே முக்கியமான அந்த இருபது வருஷமா வேலை செஞ்சவங்களையே வந்து எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அவங்க.
ம்.
அதாவது பொறுப்புல இருந்தே நீக்கிட்டாங்க.
ம். ம்.
இன்னமும் வேற கட்சிக்கே போகாமல இன்னும் இருக்கிறாங்க அவங்க. இப்போ அவங்களெல்லாம் கூட இவங்க அரவணைக்கிறதுக்கு இவர் வந்து தயாரா இல்லை, இப்போ வரைக்குமே தயாரா இல்லை.
ம். ம். இல்ல.
ஆனால் அவங்க அப்பா மட்டும் அவன் விஜயோட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான் வந்து.
ம்.
மற்றபடி எந்த டிசிஷன் எடுக்கிற இடத்துலலாம் இல்லை. இப்போ அவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் vijay எல்லா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ தனக்காக வேலை செஞ்ச தன்னோட இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கான ஒரு இப்போ நீங்கள் ஒரு கிரவுண்ட் ஒர்க் பார்க்கணும்ல, பார்க்கறதுக்கு வேலை வேணும்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ அவங்க வேற எந்த கட்சி, ஏதாவது கட்சிக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல.
ம்.
இப்போ எப்படி புதுசாக vijay வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல பேர் vijay கட்சிக்கு போகிறாங்களே, விஜய்க்காக வேலை செஞ்சு வேற கட்சிக்கு கூட போகல, இன்ன வரைக்கும் விஜய்க்காக தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நான் சோசியல் மீடியா நேற்று பார்த்தேன், அந்த vijay மன்றத்தில் இருந்த அந்த விஜயோட அப்பா கூட இருந்த அந்த பதினெட்டு பதினெட்டு பேர்த்துல ஒரு பதினஞ்சு பதிமூணு பேர் வந்து vijay இப்போ விஜயோட அப்பாவை போய் போன வாரத்தில் போய் பார்த்து இந்த வருஷம் காலண்டர்லாம் கொடுத்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இன்னும் அந்த டீம் ஒன்றும் இருக்குது.
விஜய்க்கு பேர். ஆமா, ஆமா. ம். சரி. ச சரிங்க. இருக்கு. ஓகே.
இருக்கிற டீமையே vijay பயன்படுத்தாமல் இருக்கிறாரு. அதுதான் விஜயோட பிரச்சனையே. நீங்க அவருக்கு நிலவரம் கல நிலவரமா என்னன்னு தெரியாது.
சரி, சரி.
அவருக்கு என்ன சொல்றாங்களோ அதுதான்.
ஓகே. ம்.
மற்றபடி அட்வைஸ் பண்றது போறதெல்லாம் யார் வேணா பண்ணலாம். இந்த மாதிரி சூழல் தான்.
ம்.
அப்ப விஜய்க்கு இப்படி ஒரு சூழல் இருக்கிறப்ப எடப்பாடிக்கு என்னன்னா, நம்ம தனி தனிப்பட்ட முறையில வந்து இருக்கிறோம். இந்த டிடிவி தினகரன் இருக்கிறாங்க, சசிகலா இருக்கிறாங்க, ops இருக்கிறாங்க, இது நம்ம கட்சியிலேயே வேலுமணி திடீர்னு ஒருத்தர் தலைவராக்கலாம்னு ஒரு இருக்கு.
பல வகையில அவருக்கு கொடைச்சல். ம்.
அப்ப என்ன சொல்றாங்க, அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு பிளான் பண்ணி ஒரு ஐடியா பண்ணி விஜயோட நம்ம சேர்ந்தோம்னா கட்சியை காப்பாற்றிடலாம், ஒரு புதிய ஒரு பரிணாமத்துக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான்.
ம். ஓஹோ! ம், ம்.
இந்த பக்கத்துல ஆந்திராவில் நடந்துச்சுல என்ன அந்த சந்திரபாபு
எது பவன் பவன் கல்யாணும் ம்.
இன்னொன்று இந்த இந்த விஷயத்துக்கு ஏன் vijay ஒத்துக்கிறாருன்னா, vijay சூப்பர் ஹிட்டான நிறைய படங்களுமே வந்து டப்பிங் படங்கள் தான்.
ம்.
அந்த டப்பிங் படங்கள்னா அடுத்த மாநிலத்தில் மாநிலங்களில் சூப் சூப்பர் ஹிட்டான படங்கள் தான் அவர் எடுத்து இங்கே தமிழ்நாடு அவர் த தனிப்பட்ட முறையில் புதுசாக செஞ்ச படங்கள் ரொம்ப கம்மி.
தெலுங்கு பக்கத்து மா மா மாநிலங்கள்ல இருந்து வந்த படங்கள். ஆஹா.
இந்த மாதிரி படங்கள் தான் ரொம்ப வெகுஜனத்துக்கு,
இப்ப கி கில்லி கில்லி கூட அது அது போன்ற படம் தானே!
அதாவது ஹிட்டான படங்களை இங்கே ஹிட் பண்ணுறது. அப்போ அது மாதிரி அவர் வந்து அங்கே பவன் கல்யாண் விஷயம் மாதிரி நம்மளும் இங்கே ஆயிடலாங்கிறது அவருக்கு மனசுல ஒரு விஷயம் இருந்தப்போ தான் மூணு சீட்டு கேட்டோம்ல, அப்போ கேட்டாங்கல்ல, ஒரு நூறு சீட்டு வரைக்கும் பேசி பார்ப்போம்னு சொல்லி தான் ஒரு பேச்சை வச்சு சிஎம் வந்து எடப்பாடி, துணை முதல்வர் வந்து vijay அப்படிங்கிற மாதிரி ஒரு மாநாட்டுக்கு முன்னாடியே ஒரு பேச்சு போயிருக்கு.
ஓகே. ம். ஓஹோ! ம். ஓஹோ! பேச்சு. ஓஹோ!
அதை கொங்கு மண்டலம் ஃபுல்லாகவே அது பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டே இருந்திருக்காங்க.
ம்.
ஆனால் vijay எப்பவுமே வந்து மிக சிறந்த நடிகர். அவர் நடிகர் தான் அவர்.
ம்.
அவர் வந்து ஏன்னா அதில் வந்து ஒரு மா மாற்றமே கிடையாது.
சரி. ம்.
இப்போ மேடையில் பேசுகிறப்ப அந்த வசனத்தெல்லாம் உள்ளே வாங்கிட்டு அப்படியே ரிவர்ஸில் பேசிட்டாரு.
ம். ஓஹோ!
நம்ம தான் மெஜாரிட்டியில் ஜெயிப்போம், யார் கூட்டணி வராங்களோ அவங்கள வச்சுக்கோன்னு சொல்லி பேசுறவங்க தான் எடப்பாடி.
ஓகே. அப்ப அத வந்து இப்ப திமுகவையும், திருமாவளவனையும் மனதில் வைத்து அது பேசப்பட்டது கிடையாது.
அதெல்லாம் அது இங்கே வந்து ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு குரூப், ஒரு ஒரு ஹிடன் அஜெண்டா, ஒரு பிஜேபியோட அஜெண்டா அது.
ஓஹோ! சரி, சரி.
ஆக்சுவலாக விஜய்க்குமே என்ன பிரச்சனைனா, விஜயுமே வந்து இப்போ தனிப்பட்ட முறையெல்லாம் நின்றுட்டுலாம் இங்கே வேலை பார்க்க முடியாது. அவருக்கு பின்னணியில் வந்து ஒரு சப்போர்ட் குரூப் இருக்காங்க, பிஜேபியோட சப்போர்ட் இருக்குன்னு அவரை சொல்கிறாங்க அவங்க.
ம். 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 ம், ம்.
ஆனால் அதை மீறி தான் இந்த விஷயத்த எடப்பாடியோட அஜெண்டா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ண இப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ இப்போ அதை பிரச்சனை தான்.
ஓஹோ!
இப்போ அதை தான் வந்து கூட்டணின்னு இப்போ தான் இப்போ மீடியாக்களே பேச ஆரம்பிக்குது அது.
பேசுறாங்க. ஆமா. இப்ப அதிமுகவோட கூட்டணியே இல்லன்னு தவெக தலைமை அறிவிக்கிற ஸ்டேஜ்க்கு வந்திருக்குது.
ஆ ஆனால் நீங்கள்
இவரு முன்னாள் அமைச்சர் முனுசாமி வந்து பேசியிருக்காரு. vijay வந்து கொஞ்சம் நீண்ட தூரம் பயணிக்கணும்.
ஆ
கட்சிகள திசை திருப்புறதுக்காக ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு.
ஆனால் மாநா maanadu நடந்தப்ப வெறும் திமுகவுக்கு தான் பிரச்சனை இது, திமுக தான் பிரச்சனை இது ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம். ஆமா.
ஆனால் அது இல்லை விஷயம்.
அப்படிதான் இருக்கு. இப்ப ஏன் இப்ப admk பக்கம் இப்படி திரும்பி இருக்கு?
இதுதான் நம்ம போட்ட வேலைகள் சொல்றோம்ல இப்போ அடுத்து.
எடப்பாடியை கதற வைத்த விஜய்ன்னு தலைப்பு போட்டீங்க. செய்தி போட்டீங்க.
ஆமா, இதுதான் கட்சி கதை.
இப்ப அது கதற வச்சிருச்சு.
ரெண்டு பேர்த்தையுமே கதை வச்சுட்டு இருக்கு. இப்ப எடப்பாடி ஒரு நெருக்கடி போக வேண்டியது இருக்குது, இதையும் நெருக்கடி.
அப்படி சொல்லுங்க. ம்.
இப்போ அவர் அரசியல் ரீதியாக அவருக்கு பல பல வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கு.
ம்.
இன்னும் ஃபீல்டுக்குள்ளே போக வேண்டியது இருக்கு. அவங்க வந்து ஒரு கோடி ஓட்டு இருக்கு, ஒரு கோடி பேர்த்த நாங்கள் வந்து உறுப்பினராக சேர்த்துட்டா எங்களை ஓட்டே போட்ட மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி vijay மன்றத்துக்காக வேலை செஞ்சு ஜெயிச்சாங்கல்ல, அவங்களாம் அவங்க அவங்களால அவங்களோட வெற்றியை பார்த்து தான் vijay வந்து சரி நம்ம தேர்தலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கே வராரு அவர்.
ம். ஆமா. ஓஹோ! ம்.
அப்போல்லாம் அவர் vijay வந்து எடுத்த உடனே எம்பி தேர்தல் என்ன என்னன்னெல்லாம் கருத்து கேட்டுருக்கிறாரு.
சரிங்க.
அந்த கதையெல்லாம் இப்போ வேலை கிடையாது. இப்போ வந்து இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இதில் போய் இவங்க வந்து நியோமேக்ஸ் பிரச்சனை வந்து நாங்கள் vijayக்கு ஓட்டு போடுவோம், அவங்க வந்து எங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து சரியா இருக்காது.
ம். ம்.
அது பார்ப்போம், இதுவும் அரசியல் மாற்றம் நடக்க தான் செய்யும்.
சரிங்க. தொடர்ந்து பேசுவோம்.
அடுத்தடுத்து அடுத்தடுத்த பிரச்சனை வரதான் செய்யும், பார்த்துக்கலாம் நம்ம. அது ம்
மகிழ்ச்சிங்க. அடுத்த சந்திப்புல வந்து நியோமேக்ஸ்ன்ற வேற அப்டேட்ட பேசுவோம்.
இருக்கு. இப்போ இப்போ இன்னைக்கு இவங்க சொன்ன ஸ்டோரி மாதிரி அவ்வளோ கிட்டத்தட்ட பத்து ஸ்டோரி இருக்கு. இது மாதிரி அடுத்தடுத்து பேசணும், பேசுறதுக்கான விஷயம் இருக்கு.
இருக்கு. ம். பேசுவோம். ஓகே.
பார்ப்போம், பார்த்துக்கோங்க. நன்றி, மகிழ்ச்சி, நன்றி.
மகிழ்ச்சி. நன்றி.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.